இருவருமே பலமான யோசனையில். இருவரின் மனதிற்குள்ளும் ஒரே மாதிரியான எண்ண அலைகள் ஓடிக்கொண்டிருந்தது. மஞ்சுவின் தவறு, மகி விட்டு கொடுத்தது இரண்டும் மஞ்சுவின் நினைவிற்கு வந்து போனது. மஞ்சுவுக்கு செய்தி அனுப்பலாமா என யோசிக்கின்றான் மகி. மறுபுறம் மகிக்கு செய்தி அனுப்புகிறாள் மஞ்சு. Sorry Magi, some problem in my office, so I could not response Magi. செய்தி பார்த்து நிம்மதியாகின்றான் மகி. பதில் பதிவிடுகிறான் மகி. மகியின் செய்தியை மஞ்சு பார்க்கின்றாள். Never mind, I did not mistake you Manju. I will always honour your friendship. செய்தியை பார்த்துவிட்டு யோசிக்கிறாள் மஞ்சு. மஞ்சுவின் பதிலுக்காக காத்திருக்கின்றான் மகி. மஞ்சு ஒரு முடிவுக்கு வருகிறாள். செய்தி பதிவு செய்கிறாள். மகி பார்க்கின்றான். How long our friendship go on Magi? என்ன பதில் சொல்வது என யோசிக்கும் மகி மஞ்சுவை காதலியாக நினைத்து கனவில் மிதக்கின்றான். மகியின் மனசு முழுவதும் மஞ்சு மட்டுமே நிறைந்திருந்தாள். தீவிரமான யோசனைக்கு பின்.